மாவீரன் அழகுமுத்து கோனின் இருநூத்தி அறுபத்தி ஏழாவது குரு பூஜையை முன்னிட்டு பாளையங்கோட்டையில் உள்ள அவரது சிலைக்கு காங்கிரசார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் பூஸ், நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சங்கர பாண்டியன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் பரணி இசக்கி, சொக்கலிங்க குமார், மாவட்ட பொருளாளர் ராஜேஷ் முருகன், மாநில வழக்கறிஞர் அணி இணைத் தலைவர் வழக்கறிஞர் மகேந்திரன், மண்டல தலைவர் கெங்கராஜ், சிறுபான்மை துறை மாவட்ட தலைவர் அன்சாரி, துறையூர் பிலேந்தர் ராஜா, ராதாகிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
இருந்திருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அருமை நிர்வாகிகளே, எங்களோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்றிருக்கின்ற முன்னாள் மத்திய அமைச்சர் அருமை சகோதரர் தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய காலை வணக்கங்களை தெரிவித்து, இந்த காலையில் தமிழக முதல்வருடைய நிகழ்வு ஒன்று இருப்பதால் உடனடியாக நாங்கள் செல்ல வேண்டியிருக்கின்றது. இன்றைய தினம் வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகின்றேன். அவருடைய பெருமைகளை, உரிமைகளை, அவருடைய போராட்ட குணங்களை எல்லாம் பேச வேண்டும் என்று சொன்னால் பல மணி நேரமாகும். அந்த அளவுக்கு சிறப்பு மிக மிக மரியாதைக்குரிய ஒரு தலைவருக்கு இன்றைய தினம் மரியாதை செலுத்தியிருப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த விழா மிக சிறப்பாக ஓர் ஆண்டுகளும் நடைபெற வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.